உலக தமிழர்கள் அனைவரையும் Matru Kural. இன்றைக்கு நாம் பார்க்கிறது, அமெரிக்கா வந்து ஐம்பது சதவீதமான வரி விதிப்பு, முதலில் இருபத்தைந்து ப்ளஸ் இருபத்தைந்து. இதில் எந்த விதமான சிக்கலை இந்தியாவுக்கு ஏற்படுத்த போகிறது? இது அமெரிக்கா போட்டதல்ல, இந்தியாவில் இருக்கும் ஆண்டிப்பட்டி என்கின்ற ஒரு சின்ன கிராமத்தையும் பாதிக்கும் என்கின்ற கருத்து ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. நாம் ஏற்கனவே பேசிய போது இரண்டு நாடுகளுக்கும் இடையான வர்த்தகத்தினுடைய அளவு நூற்றி நாற்பத்தி மூன்று அமெரிக்க பில்லியன் டாலர்கள். ஒரு டாலருடைய பில்லி ஒரு பில்லியன் என்பது எட்டாயிரத்தி ஐநூறு கோடி, கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடிக்கு மேல் வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அது ஒரு பதினாலு லட்சம் கோடி இருக்கலாம். இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படுகிற கச்சா எண்ணெயின் அளவும் பதினான்கு லட்சத்திலிருந்து பதினைஞ்சு லட்சம் கோடி என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அமெரிக்கா இந்தியாவை இந்த அளவிற்கு நெருக்குவதற்கு அவர்கள் சொல்கிற காரணம், உக்ரைன் போர்ல மக்களை கொள்கிற ரஷ்யாவை இந்தியா பலப்படுத்துகிறது, பிரேசில் பலப்படுத்துகிறது, சீனா பலப்படுத்துகிறது. ஆகவே அதன் மூலமாக அவர்களுக்கு வருவாய் கிடைக்கிறது, ஆயுதங்களை தயார் செய்கிறார்கள். அதை போன்று உக்ரைனை அடித்து துவம்சம் செய்கிறார். உடனடியாக நீ வாங்காத, உலகத்தினுடைய சட்டா சட்டா பஞ்சாயத்தே அமெரிக்கா தான். இதற்கிடையில இந்தியா என்ன செய்கின்றது என்றால், சர்வதேச பெட்ரோல் ஏற்றுமதி ஓபெக், இது வந்து அரபு நாடுகள் கூட்டமைப்பு, இவற்றிலிருந்து அவர்கள் வாங்கவில்லை. எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு என்ற அளவிற்கு நிலை இருக்கிற போது அறுபது பில்லியனுக்கு, அதாவது சாரி அறுபது டாலருக்கு ஒரு பீப்பாயை அவர்கள் தருகிறார்கள். அது மிச்சம் போனால் இந்திய மதிப்பிற்கு நீங்கள் ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, ஒரு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு என்கின்ற அளவிற்கு நாம் குரூடை பெற்றுக்கொள்கிறோம். அப்போது அமெரிக்கா ஒரு டாலர் நூறு டாலர் நூற்றி இருபது டாலர் போகிறத நாம் அறுபது டாலருக்கு வாங்குகிறோம். இது நமக்கு மிச்சம் தானே. எங்கிருந்து? ரஷ்யாவிலிருந்து. நாம் என்ன பண்ணுறோம், அந்த ஆயிலை கொண்டு வந்து நாரியா என்கின்ற குஜராத்தில் டையப் வைத்திருக்கிற சோவியத், அதாவது ரஷ்யாவுடைய இதில் ரிஃபைன் செஞ்சு அல்லது வேறு துறைமுகமாக பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல பெரும் லாபத்தை இந்தியா சம்பாதிக்கிறது. இப்போ அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, நேரடியாக நீ செய்யறதுனால எங்களுக்கு ஏற்படுகிற விவகாரத்தை நீ கைவிட வேண்டும், இல்லைன்னா நான் டேக்ஸ் போடுவேன். இப்போ இந்தியாவுக்கு வர்த்தக டெபிசிட் இருக்கா, ட்ரேட் டெபிசிட்னு பார்த்தா நூற்றி நாற்பத்தி மூன்று பில்லியன் வர்த்தகத்தில் இந்தியா ரொம்ப அதிகமாக அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் செய்கிறாங்க. இந்தியாவிலிருந்து எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸ் போகத்தான் செய்யுது. செல்ஃபோன் இப்போது சைனாவுடைய ஆர்டருக்கு அப்புறம் நாம் டெல்லியிலிருந்து அனுப்புகிறோம். குஜராத்திலிருந்து வைரங்கள், ஆபரண நகைகள் இதெல்லாம் ஒரு லட்சம் கோடி அளவிற்கு போகிறது. திருப்பூர்லேருந்து ஜவுளி எக்ஸ்போர்ட்ஸ், இன்னும் நிறைய பொருட்கள். அது ஒரு தனி டாபிக்கு, அதை நான் அப்புறம் கொடுக்குறேன். அது ஒரு ஆங்கில கட்டுரையின் மொழியாக்கத்தை உங்களுக்கு தருகிறேன். இந்தியாவை பொறுத்தவரை இது எக்ஸ்போர்ட் என்பது வெளிநாட்டு வர்த்தகத்தில் ரொம்ப அடித்துவமான சங்கநாதம். குறிப்பாக சொன்னால் இறக்குமதி இப்போ இந்த விவகாரத்திற்கு எதிராக அமெரிக்காவின் தடையின் மூலம் என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். பொருளாதார நிபுணர்கள் தற்போது சொல்றாங்க, ஏற்கனவே வந்த கருத்து இந்தியாவினுடைய வர்த்தகத்தில் அமெரிக்காவினுடைய எக்ஸ்போர்ட் தடையானால் ஜீரோ புள்ளி இரண்டு சதவீதம் மட்டும்தான் என்று சொல்லப்பட்டது. அப்போது நாம் கூட பேசினோம், அது ஒரு பெரிய விவகாரமாக இருக்காது, ஒரு டிராஸ்டிக் இம்பேக்ட் ஏற்படுத்தாது என்று சொன்னோம். ஆனால் நேற்று வெளியான கட்டுரையில் இந்தியாவுக்கு அமெரிக்காவினுடைய சந்தைகள், இந்திய பொருளுக்கு அமெரிக்க சந்தைகள் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கிறதாம். ஏன்னு கேட்டால், ஒரு பேனாவை பத்து ரூபாய்க்கு நாம் அமெரிக்கா ஒரு பத்து டாலருக்கு வாங்குகிற பொருளை ஐம்பது விழுக்காடு இந்தியாவுக்கு அவர்கள் டேக்ஸை போட்டால் அது ஒரு இருபது ரூபாய் ஆகலாம், இல்லது பதினாறு ரூபாய் ஆகலாம். வாங்கக்கூடிய பையர், கன்சியூம் பண்ணக்கூடிய மக்கள் விலை அதிகமாக இந்திய பொருளை அமெரிக்க சந்தையில் புறக்கணிப்பு செய்வது இந்தியாவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். பாயிண்ட் நம்பர் ஒன்று. இரண்டாவது, ஃபோரெக்ஸ் ரிசர்வ் கேஸ் என்று சொல்வார்கள். ஒரு நாட்டினுடைய மதிப்பீடு அந்நிய செலவாணி கையிருப்பு. இந்தியா நம்மிடத்தில் இருக்கிற அந்நிய செலவாணி கையிருப்பு அறுநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர்கள். இது எக்ஸாக்ட் பிக்சர் அல்ல. இந்தியா வந்து இதை அதிகமாக இழக்கும் என்றும், இந்த ரூபாயினுடைய மதிப்பு குறைவதால் இந்திய டொலர்களின் மதிப்பு ரூபாய் குறைந்துவிடும் என்பதும் சொல்லப்படுகிறது. இப்போ அமெரிக்கா டாலர் இந்தியாவில் மதிப்பு எண்பத்தைந்து ரூபாய் சில்ட்ரன் வைத்துக்கொள்வோம். இப்போ டாலருக்கு எதிராக இந்த வர்த்தகத்தில் ஐம்பது விழுக்காடு அதிக டேக்ஸின் மூலம் இந்தியாவினுடைய பணம் வீழ்ச்சி அடைந்தால் என்ன நடக்கும்? நாம் இம்போர்ட் செய்கிற ஃபார்மசிட்டிக்கல், அது மாதிரி எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், ஏஐ தொழில்நுட்பங்கள், மிலிட்ரி, அதை போன்று சீனாவில் எல்லா பொருட்களும், குரூட் ஆயில், இந்தியாவில் அதிக பட்ஜெட் பில் இருக்கிறது குரூட் ஆயில் பதினான்கு லட்சம் கோடி. எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் டாலரை கொடுக்கணும். டாலர் மதிப்பு எட்டு ரூபாயாக இருக்கிறது, அல்லது அந்த மதிப்பு எண்பத்தஞ்சிலிருந்து எண்பத்தி எட்டுக்கு போச்சுன்னா பத்து டாலர் கொடுக்கிற இடத்துல, நூறு டாலர் கொடுக்கிற இடத்துல நூற்றி பத்து டாலர் கொடுக்கணும் ஒரு பொருளுக்கு. கோடிக்கணக்கான பொருளுக்கு எத்தனை லட்சம் டாலர்கள், எத்தனை பில்லியன் டாலர்கள் இந்தியாவுக்கு இழப்பு வரும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்படி இந்தியாவினுடைய சந்தையில் பணம் மதிப்பிழந்தால், அதாவது வேல்யூ குறைந்தால் என்ன செய்யும்? அந்த வேல்யூ குறைவதற்கு ஏற்றவாறு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுகிறதுல அதிக பணத்தை, இந்திய பணத்தை செலவிட்டு பொருளை வாங்கி அதை மீண்டும் இந்தியாவினுடைய லோக்கல் டேக்ஸ் ஆட் பண்ணி சந்தைப்படுத்தும் போது வாங்கும் திறன் பெரும் அளவில் பாதிக்கும். வாங்கும் திறன் பெரும் அளவில் பாதித்தால் இந்தியாவிற்கான வரி வருமானங்கள் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். நடுத்தர மத்திய தர மக்களின் வாழ்வாதாரத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஒன்று. ஆகவே இப்பொழுது இந்தியா அமெரிக்காவுடைய சொல்லை கேட்டு அமெரிக்காவுக்கு பணிகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்படியும் சிக்கல் தான் வருகிறது. எப்படி? இந்தியா அறுபது ரூபாய்க்கு என்று வைத்துக் கொள்ளுங்கள், அறுபது டாலர் நான் சொல்கிறேன். ரஷ்யாவிடமிருந்து அவர்கள் குரூட் ஆயிலை இம்போர்ட் செய்து அதை நயாரியா ஆர் முந்த்ராவில் ரிஃபைன் செய்து உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்கிறார்கள். இதன் மூலமாக இந்தியாவுக்கு பெரும் பணம் கிடைக்கின்றது. இதில் ஆசிய நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் ஆகுது, ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் இந்தியா ரஷ்யாவிடத்திலிருந்து வாங்கிய அந்த ஆயிலை ரிஃபைன் பண்ணி எக்ஸ்போர்ட் ஆக்குறாங்க. மூன்றாவது, இந்தியா என்ன செய்கிறார்கள்? சொன்னா நம்ப மாட்டீர்கள், பதினஞ்சு சதவீதம் ரஷ்யாவின் ஆயிலை தான் அவர்கள் யூரோப்பாவுக்கும் எக்ஸ்போர்ட் செய்கிறாங்க. அப்ப இதெல்லாம் கெட்டு போயிருமா இல்லையா? அமெரிக்காவுடைய சொல்ல கேட்டு அறுபது டாலருக்கும் குறைவாக இந்திய பணத்தை மட்டும் கொடுத்து நீண்டகால கடனில் வாங்குகிற இந்திய ரஷ்ய உறவுகள் பாழ்பட்டு போனால் இந்தியா ஒரு நாளைக்கு இருபத்தி ஒன்று டூ பாயிண்ட் த்ரீ மில்லியன், இருபத்தி ஒரு லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சம் அளவிற்கு இந்தியா இம்போர்ட் பண்ணுறாங்க. பேரல்ல, ஒரு பேரல்ல ரெண்டு பேரல்ல இருபது லட்சத்துக்கு மேற்பட்டது. ஒரு நாளைக்கு பில்லு பல லட்சம். அதாவது வெறும் ரெண்டு சதவீதமாக இருந்த இஷ் இந்தியா ஆயில் இம்போர்ட் ரஷ்யாட்ட இப்போ முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பது விழுக்காடாக மாறிட்டு பெரும் லாபம் இந்தியா சம்பாதிக்கிறாங்க. அதில் நம்முடைய அம்பானி பெரும் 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 சம்பாத்தியத்தை பண்ணுறாரு. இந்தியாவுடைய அரசு பாலிசி அதாவது ப்ரோ மல்டிமில்லியனர் அவர்களை சார்ந்து தான் இருக்கும். இந்த நிலையில் இந்தியா வளைகுடா நாடுகளில் மறுபடி போய் என்ன செஞ்சுனுச்சு, அந்த சந்தைக்குள்ளே நுழைஞ்சா அறுபது ரூபாய்க்கு கிடைக்கிறது இப்போ என்ன ஆகும், தொண்ணூறு ரூபாயை தாண்டி நூறு ரூபாயை தாண்டி நூற்றி இருபது ரூபா வரைக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறுபது டாலருக்கு வாங்கி நாம் ரிஃபைன் பண்ணி பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தாமல் வைத்திருந்தோம். இப்போ அமெரிக்காவுக்கு அச்சப்பட்டு கைவிட்டு மறுபடி ரஷ்யாவிடம் வாங்காமல் அரபு நாடுகளிடத்தில் சவுதி இடத்திலேயோ யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்டையோ வாங்கும்போது அங்கே உற்பத்தியின் அளவு அதிகரிப்பு தேவை, டிமாண்ட் இருக்கும், பொருள் கஷ்டமாக இருக்கும். அடுத்து அதை கொண்டு வந்து இந்திய சந்தைப்படுத்துவதற்கான கப்பல் போக்குவரத்து செலவுகள் அதிகமாகும். இவ்வளவு சிக்கலும் இருக்கிற நீண்ட தூர பணிகள் இதையெல்லாம் தாண்டி இந்தியாவுல என்ன வரும், நூறு டாலர் தொண்ணூறு டாலருக்கு வாங்கும்போது ஒரு பீப்பாய்க்கு முப்பது டாலர் கூட கொடுக்க போகிறாங்க. அதாவது ஒரு பீப்பாய் என்றால் முப்பது டாலர் என்றால் அது மூவாயிரம் ரூபாய் அளவிற்கென்றால் இருபத்தி ஓரு லட்சம் பீப்பாய்க்கு எத்தனை லட்சம் கோடிகளை நாம் கொடுக்க வேண்டும். அதை வந்து ரிஃபைன் செய்து இந்திய சந்தைகள் படுத்துகிற போது நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோமில்ல யூரோப் யூனியன், அதெல்லாம் உரிய நேரத்தில் உரிய கால அளவில் உரிய சந்தையில் நாம் ஓத முடியாது. இரண்டாவது, இந்தியாவில் விலைவாசி உயரும், இந்தியாவினுடைய இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் அதிகரிக்கும். பணவீக்கம் அதிகரிக்கின்ற போது பெட்ரோல் டீசல் பேஸில் இல்லைன்னா ஒன்றுமே கிடைக்காது. காய்கறிகள், எண்ணெய், உணவுப் பொருட்கள், போக்குவரத்து, வணிகத்துறைகள், எல்லா துறைகளும், ஜவுளி, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் எல்லாமே பெரிய அளவில் பாதிக்கப்படும் போது விலைவாசி உயர்வின் காரணமாக மக்கள் சந்தைப்படுத்துவதிலும் வாங்குவதிலும் இந்தியா பெரும் நெருக்கடியை தான் சந்திக்கும். இந்த நெருக்கடி இந்திய பொருளாதாரத்தை ஆட்டி படைக்கும். அடுத்த கேள்வியும் இன்றைக்கு வந்திருக்கிறது. என்னவென்றால், பொருளாதாரத்தில் ஒரு சமநிலையற்ற சூழ்நிலை உருவானால் இந்திய தேசிய வங்கிகளில் வட்டி விகிதம் அதிகரிக்கும். அதே சமயம் ரெசஷன், ஒரு முடக்கம், அதாவது ஒரு சுணக்கம். அதே மாதிரி India is going to be a crippling economy, ஒரு முடக்கு பேரலைஸ்டு எக்கனாமியை நோக்கி பயணிக்கும்.
இவைகளெல்லாம் இந்திய அடிப்படையிலே ஒரு குடும்ப செலவுகள் பாதிக்கப்படும் என்றும் ஒரு அச்சம் நடக்கிறது. இதில் பாதிக்கப்படுவது நடுத்தர மக்கள். இந்தியாவிலே அதிகம் வாழும் விவசாயிகள் பணவீனத்தின் மூலமாக இந்திய உற்பத்தி பொருட்கள் அதிகரிக்கும். இந்தியாவிற்கு கிடைக்கக்கூடிய ஆர்டர்கள் பங்களாதேஷ், பாகிஸ்தான், இன்னும் வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு செல்ல போகிற அபாயமும் இருக்கும். இதனால் இந்தியா இந்த உற்பத்தி குறைகின்ற போது அமெரிக்காவின் இந்த ஐம்பது சதவீத வரி முடிவு நேரடியாக பெட்ரோல் டீசல் விலை உயர்வை உள்ளடக்கியது. ஆனால் குறிப்பாக அந்த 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 செய்தியினுடைய தமிழாக்கத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். ரூபாய் மதிப்பு குறையும், கச்சா எண்ணெய் விலை உயர்வும், ஏற்றுமதி வருவாய் டிக்ளைன்ட் கீழே சரியும், அதே மாதிரி கேஸ் எரிபொருள்கள் விலை உயர வாய்ப்புள்ளது. இதன் தாக்கம் நடுத்தர மக்களுக்கு வாங்கும் திறனை இல்லாமல் ஆக்கும். ஆகவே இது ஒரு கடுமையான இக்கட்டான சூழ்நிலையை இந்திய சந்தையில் ஏற்படுத்தும் என எமினன்ட் டிஸ்டிங்க்ட் எமினன்ட் பர்சனாலிட்டிஸ் எக்கனாமிஸ்டுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் நீங்கள் பைத்தியக்காரத்தனமாக அந்த ஆள் பேசுவார் என்று சொல்லுகிறது. அப்படித்தான் ரஷ்யாவோடு பேசுகிறான், ஜெலன்ஸ்கியோடு பேசுகிறான், ரஷ்யாவுக்கு எதிராக போரை அறிவிக்கிறார், பின்பு ரஷ்யாவோடு இணங்குகிறார். காலை எட்டு மணிக்கு ஒரு டேக்கன் it was take ஒரு முடிவு எடுக்கிறார், இரவு மாத்துகிறார். ஆகவே இந்தியாவினுடைய மொத்த கச்சா எண்ணெய் தேவையில் நாற்பத்தி நான்கு சதவீதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு வரையிலான காலகட்டத்தில் இந்தியா ரஷ்ய எண்ணெய் கச்சா எண்ணெய் பத்தொன்பது மடங்கு இப்போ அதிகரிச்சிருக்கிறது. அதை டக்கு நிறுத்தக்கூடாது. நிறுத்தினா என்ன ஆகும்? பொருளாதாரம் அப்படியே உருக்குலைந்து போயிடும். கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரர்கள். ரஷ்யா இப்பொழுது முப்பத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் இந்தியா முப்பத்தி மூன்று பில்லியன் வரை சேமித்துள்ளதாக கூறுகிறார்கள். இந்த வருஷம் மட்டும் முப்பத்தி மூணு பில்லியன் எவ்வளோ தெரியுமா சார்? அதாவது அது ஒரு மூணு லட்சம் கோடியை கிட்டத்தட்ட நெருங்கிட்டு. இந்த லாபத்தை எப்படி இந்தியா விடுவாங்க? நிச்சயமாக விட மாட்டாங்க. அதே சமயம் கச்சா எண்ணெய் என்பது ஒரு சிக்கலான விஷயம். அமெரிக்கா கொடுக்குற அந்த டேக்ஸ் போட்ட காரணமே ரஷ்யாவிடத்துல குறைந்த விலைக்கு வாங்காத. இந்த சுத்திகரிப்பு நிலையங்கள் கச்சா எண்ணெய் வகைகள் சுத்தம் செய்யும் வகையில் இந்தியா வந்து இந்த கிரேட்ட கச்சா எண்ணெய் தான் வாங்கி கொண்டிருக்கிறது. இதனால் தான் இந்த கிரேட்ட கச்சா எண்ணெய் வாங்க இந்தியா அதிக செலவை தேவை இருக்கும். இப்போது ரஷ்யாவிடம் வாங்குவதை விட இந்த அடுத்த லெவலுக்கு போகும்போது அதிக செலவு தேவை இருக்கும். இது இந்த நிலைமை திடீரென ரஷ்யா கொள்முதலை குறைத்தால் இந்தியா ஏற்றுமதி, இந்தியாவின் சுத்திகரிப்பு, ஐரோப்பாவில் டீசல் இருப்பு குறைவாக இருக்கும் நிலையில் இது நிலைமையை மேலும் மேலும் மோசமாக்கும். இந்தியாவுக்கு மட்டும் பாதிக்காது, பதினஞ்சு சதவீதம் இம்போர்ட் பண்ணுகிற யூரோப்பாவுக்கும் பாதிக்கும் என அந்த கட்டுரை தெரிவிக்கின்றது. இந்த வகையில எல்லாம் பார்க்கின்ற போது நூற்றி இருபது ரூபாய்க்கு இந்தியாவினுடைய ஒரு பேரல் சென்றால் ஒரு பெரும் ரெசஷனில் இந்தியா மாற்றுவார்கள். ரெண்டாவது சுருக்கமாக ஒன்று, அமெரிக்கா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை ரஷ்யாட்டேருந்து வாங்காத, நான் உனக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் தருகிறேன்னு சொல்கிறான். அதையும் இந்தியா புறக்கணிக்கிறது. அப்போ இந்தியா வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா இந்தோனேஷியாவுக்கு முப்பத்தி ரெண்டு விழுக்காடை பத்தொம்போது விழுக்காடாக குறைச்சிட்டான். ஜப்பானுக்கு இருபத்தஞ்சை இருபத்தி நான்காக குறைத்தான். நூற்றி நாற்பத்து சதவீதம் போட்டதை நாற்பது சதவீதமாக சீனாவிற்கே குறைத்துட்டாங்க. சீனாவெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது, அவங்க வந்து செல்ஃப் ரிலையன்ட். இந்தியா அப்படி அல்ல. எண்பத்தஞ்சு விழுக்காடு குண்டூசிலிருந்து தேசிய கொடி வரை நாம் இறக்குமதி செய்கின்றோம். ஆனால் நம்முடைய பிரதமர் அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக என்ன செய்தார்? ஒரு அன்சர்டினிட்டி எக்கனாமி, ஒரு நிலையற்ற தன்மையோடு போய் கொண்டிருப்பது இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டா? அப்போ ஜிடிபி இத்தனை சதவீதம், அத்தனை சதவீதம், நான்காவது பொருளாதார மண்டலம் என்று கண்டினியூவேஷன் ப்ரொக்ளமேஷன் அது சொல்லப்பட்டதின் உண்மை உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு, ஒரு இடத்துல சின்ன சரிவு ஏற்பட்டால் இந்தியா எவ்வளவு மோசமான சரிவை சந்திக்க போகிறது, எப்படி இந்த சிக்கலிலிருந்து இந்தியா வெளியிடப் போகிறது, அமெரிக்காவோடு ஒரு ரீகன்சோலியேஷன் ப்ராசஸ் அவர்கள் எப்படி செய்ய போகிறார்கள், ரஷ்யாவை எப்படி சமாளிக்க போகிறார்கள், அடுத்து என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை இந்திய பொருளாதாரத்தை சார்ந்த புதிய செய்திகளோடு நான் உங்களுக்கு தருகிறேன். நன்றி.